வருஷத்தின் கடைசி நாள்ல வந்திருக்கிறோம். கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து நிதானமா யோசிச்சு பார்ப்போம். இந்த வருஷம் முழுசும் நாம எத்தனை நன்மைகளை அனுபவிச்சிருக்கிறோம். அதுக்கெல்லாம் நாம நன்றியுள்ளவங்களா இருக்கிறோமா? இப்பவே ஒவ்வொன்னா நினைச்சு பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இன்னும் தீவிரமா யோசிச்சு பார்ப்போம். நாம இந்த வருஷத்துல எத்தனை பேரை நம்முடைய வார்த்தையாலும் செயலாலும் புண்படுத்தி இருக்கிறோம். அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அதை பற்றி நமக்கு கவலை இல்ல. அவங்க நம்மள கோபப்படுத்தி இருக்கலாம், நமக்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருக்கலாம். அவங்கள மாற்ற சக்தி நம்மகிட்ட கிடையாது. மற்றவங்க நம்மகிட்ட எப்படி இருந்தாலும், நாம அவங்கள கோபப்படுத்தி இருந்தாலோ புண்படுத்தி இருந்தாலோ அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்போம். மன்னிப்புன்னு கேட்க கஷ்டமா இருந்துச்சுதுன்னா அட்லீஸ்ட் பகை உணர்வை மறந்து அவங்க கிட்ட போய் அன்போட பேசுவோம். தவறு யார் மேல இருந்தாலும் முதல் அடிய நாம எடுத்து வைப்போம். அதுக்கு வேண்டிய மன வலிமைய கடவுள்கிட்ட கேட்போம். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த வருஷத்தை நம்மோட ஆரம்பிச்சவங்க எத்தனையோ பேரு இன்றைக்கு நம்ம கூட இல்ல. நாம இன்னும் எத்தனை வருஷம் இந்த உலகத்துல இருக்க போறோம்? போகும்போது என்னத்த கொண்டு போக போறோம்? இருக்கிற கொஞ்ச நாட்கள்லையும் எல்லோரோடையும் அன்போடையும் பண்போடையும் சிநேகத்தோடையும் பழகுவோமே. சிரிச்சு பேசி உறவுகளை பலப்படுத்துவோமே. நம்மை சுற்றியுள்ளவங்களை அவங்க குறை நிறைகளோட ஏற்றுக்கிட்டு தேவ அன்பை வெளிப்படுத்துவோமே. பரிசுத்த வேதாகமம் நமக்கு எவ்வளவு அழகா கற்றுக் கொடுக்குது. சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். புது வருஷம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள சீக்கிரமா மனஸ்தாபங்களை களையுங்க. நேர்ல போக முடியாட்டி போனை போட்டு பேசுங்க. புது வருஷத்துக்குள்ள பழைய பகையை எடுத்து போட்டுட்டு புது மனுஷங்களா நுழைவோம். நம்மை சுற்றியுள்ளவங்களையும் நம்மள படைச்ச கடவுளையும் சந்தோஷப்படுத்துவோம். என்ன செய்வோமா?